கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அக்டோபர் மாதத்தை தந்ததற்காய் அவருக்கு நன்றி. செப்டம்பர் மாதம் முழுவதும் கர்த்தர் நம்மை காத்தார். பதினாறாம் சங்கீதம் ஆறாவது வசனம், நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது, சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு பங்கு கிடைத்தது. பங்கு என்றாலே ரெண்டு விதமான பொருள் உண்டு. ஒன்று, ஒரு தொழிலிலே பார்ட்னராக இருப்பது, இந்த லாபத்திலே பங்கு பெறுவது. பங்கு சந்தை இப்போது அநேகர் விரும்புகிற ஒரு முதலீடு, அநேகர் லாபம் ஈட்ட விரும்புகிற முயல்கிற ஒரு காரியம் பங்கு சந்தை. இல்லை பணத்தை முதலீடு பண்ணி ஷேர் மார்க்கெட்டில் போட்டு சம்பாதிக்க விரும்புகிறாங்க, முயற்சிக்கிறாங்க. லாபத்திலே பங்கு பெறுவது அல்லது சொத்திலே பங்கு பெறுவது. பங்கு, அதுவும் நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஒரு நிலத்தை பங்கு போடும்போது எல்லாருக்கும் சாலை ஓரம் இருக்கிற இடத்த கொடுக்க முடியாது. சிலருக்கு, ஒருத்தருக்கு தான் சாலை ஓரம் உள்ள இடம் கிடைக்கும். அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு பின்னால் இருக்கிற இடங்கள் தான் கிடைக்கும். மூத்த மூத்த மகனுக்கு மூத்த மகளுக்கு சாலை ஓரம் உள்ள இடத்தை கொடுப்பார்கள், அல்லது சீட்டு போட்டு குலுக்கி எடுத்து கொடுப்பாங்க. யாருக்கு விழுதோ அவங்களுக்கு சாலை ஓரம் உள்ள இடத்தை கொடுப்பார்கள். நேர்த்தி சில இடத்துல தண்ணி இருக்கும், நூறு அடிக்குள்ளே கூட வித்தியாசம் வரும். நூறு அடிக்கு அந்த பக்கம் நல்ல தண்ணி இருக்கும், நிலத்தடி தண்ணி. நூறு அடிக்கு இந்த பக்கம் தண்ணி இல்லாமல் போயிடும். அதனால் நிலத்தடி தண்ணீரை அறிந்தவர்கள் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். அதனால் தண்ணீர் உள்ள இடம், நல்ல வழி உள்ள இடம், அந்த மாதிரி இடங்களை தான் நேர்த்தியான இடங்கள், நேர்த்தியான இடம் என்று சொல்லலாம். சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. சுதந்திரம் என்றால் அதுவும் அப்படிதான். சுதந்திரம் என்பது பங்கு என்றால் கூட நாம் முதலீடு செய்தோ உழைத்தோ வருகிற வருவது பங்கு, அதுவும் அதில் வந்து விடுகிறது பங்குல. ஆனால் சுதந்திரம் என்றால் நாம் உழைக்காமல், நாம் எந்த முதலீடும் செய்யாமல் நமக்கு உரிமையில் வருவது. அப்பாவுடைய காரியம், அம்மாவுடைய காரியம், தாத்தா பாட்டியுடைய காரியம், அது அப்படியே உரிமை, வாரிசு உரிமையினால் வருவது. அதுதான் சுதந்திரம், இன்ஹெரிட்டன்ஸ்.
நான் எதுவும் செய்யலை, அதற்காக உழைக்கலை, அதுக்கு முதலீடு செய்யலை, ஆனால் அது எனக்கு ஒரு வாரிசு உரிமையினால், லீகல் ஹேர்ஷிப்பால் இலவசமாக எனக்கு சொந்தமாகுது. அது சுதந்திரம். இது உலக பிரகாரமாக மாத்திரம் அல்ல, இது ஆவிக்குரிய பிரகாரமாகவும் இதை நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில், ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் நமக்கு உரிமை தந்தவர் என்று நாம் புதிய ஏற்பாட்டில் படிக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் படிக்கிறோம், நாம் தேவனுடைய சுதந்திரர், தேவனுடைய கிறிஸ்துவனுடைய உடன் சுதந்திரர். தேவனுடைய ஆசீர்வாதங்களில நமக்கு பங்கு உண்டு. கிறிஸ்துவுக்கு கிறிஸ்துவோடு கூட நமக்கும் பங்கு உண்டு. அவர் சிரேஷ்ட புத்திரன், அதனால அவருக்கு ரெண்டு மடங்கு இருக்கும். நமக்கு ஒரு மட ஒரு ஒரு பங்கு ஒரு பங்கு இருக்கலாம். அது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். உலக ஆசீர்வாதங்கள் என்பது அது கடைசியில தான். கிருபையின் ஐஸ்வர்யம், ஞானம் அறிவு என்கிற பொக்கிஷம், அப்படிப்பட்ட விசுவாசத்தின் ஐஸ்வர்யத்தம், உணர்வின் ஐஸ்வர்யம், பல ஐஸ்வர்யங்கள் வேத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நாம் ஆண்டவருடைய பிள்ளை என்பதனால அந்த உரிமையில நமக்கு சில ஆசீர்வாதங்கள் தானா கிடைக்கும். சில ஆசீர்வாதங்கள் நாம் அதற்காக பிரயாசப்பட்டதுனால, அதுக்காக ஏதோ முதலீடு கொடுத்ததுனால, அது ஏதோ ஆண்டவருக்கு கொடுத்ததுனால, ஏழைகளுக்கு இறங்கினதுனால, இந்த மாதிரி காரியங்களால சில ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கிறது. இந்த ரெண்டுமே நேர்த்தியான இடங்களில் கிடைக்கிறது. சிறப்பான சுதந்திரம், ஆண்டவருடைய சுதந்திரம், அது சிறப்பான சுதந்திரம், ஸ்பெஷல் இன்ஹெரிட்டன்ஸ். ஏதோ ஒரு இடம் கிடைச்சிது, ஏதோ ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிதுன்னு இல்லை, இது அதாவது கிடைச்சிதே சந்தோஷம், பேருக்கு ஒன்றும் இல்லாததுக்கு ஏதாவது கிடைச்சதே சந்தோஷம் என்பது போல அல்ல. சம்திங் ஸ்பெஷல், சிறப்பான சுதந்திரம். ஆண்டவர் இந்த மாதத்தில் நமக்கு அப்படிப்பட்ட ஆவிக்குரிய, ஊழிய, பொருளாதார, உலக ரீதியான, சரீர ரீதியான சுதந்திரங்களை, பங்குகளை நமக்கு கொடுப்பாராக. நாம் ஜெபம் பண்ணலாம். பிதாவே, Jesus வின் நாமத்தில் நன்றி செலுத்துகிறோம். செப்டம்பர் மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம்.
நீர் எங்களை காத்தீர், நடத்தினீர், உதவி செய்தீர், அதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களை சுகமாக்கினீர், எங்களை பலப்படுத்தினீர், எங்களை சுத்திகரித்தீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் நல்லவர் என்று சொல்கிறோம். உடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு இந்த மாதத்திற்கான கிருபை உண்டாகட்டும். அக்டோபர் மாதத்தில் சமாதானம் பெருகும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நேர்த்தியான இடங்களில் பங்கு கிடைத்தது. கர்த்தர் என் பாத்திரத்தின் பங்கு என்று நாங்கள் படிக்கிறோம். அந்த சங்கீதத்தில் ஆண்டவரே ஆலோசனை தருகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் தருகிற ஆலோசனை ஒரு பெரிய ஆசீர்வாதம். நீர் தருகிற மகிழ்ச்சி, சந்தோஷம், பேரின்பம், இது ஒரு பெரிய சொத்து, பெரிய ஆசீர்வாதம். ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துகிறீர் என்று நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் போகிற வழி ஜீவனுள்ள வழி, அது ச நல்ல வழி என் மட்டுமல்ல, அது ராஜபாதை மட்டுமல்ல, அது ஒரு ஜீவனுள்ள ஜீவ மார்க்கம், ஒரு ஜீவனுள்ள வழி ஆண்டவரே. அப்படிப்பட்ட வழியிலே எங்களை நடத்துகிறீர். எங்களுக்கு நீர் வைத்திருக்கிற ஜீவ மார்க்கம், எங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற பாதை ஆண்டவரே, அது எங்களுக்கு பெரிய சொத்து, ஒரு பெரிய ஆசீர்வாதம் ஆண்டவரே. இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆவிக்குரிய, ஊழிய, பொருளாதார, உலக ரீதியான, சரீர ரீதியான ஆசீர்வாதங்களை, சுதந்திரங்களை, பங்குகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். சிறப்பான சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். நேர்த்தியான இடங்களிலே பங்கை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் சுதந்திரத்தை காப்பாற்றுகிறீர் ஆண்டவரே, அதற்காக சோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய நாங்கள் உம்மிடத்திலிருந்து ஏற்கனவே பெற்றிருக்கிற ஆசீர்வாதங்களை ஆண்டவரே, ஈவுகளை, கிருபைகளை நீர் காப்பாற்றும்படியாக, நாங்கள் உம்முடைய உதவியினால அவைகளை காத்து கொள்ளும்படியாக எங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் செபிக்கிறோம்.
இந்த மாதத்திலே பிசிஐ சினாடினுடைய ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே நாங்கள் பிரவேசிக்க இருக்கிறோம். ஆண்டவரே, ரெண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து பதினாறு ஆண்டுகள் பிசிஐ சினாடு ஊழியத்தை நடத்தினீர். எத்தனையோ ஊழியக்காரர்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதமாய் வைத்தீர். எத்தனையோ வேதாகம பள்ளிகள் மூலமாக எத்தனையோ பேர் கற்பதற்கும் சான்றிதழ் பெறுவதற்கும் உதவி செய்தீர். ஆண்டவரே, அந்த பிசிஐ சினாடுக்காக உழைத்த, ஜெபித்த, கொடுத்த ஒவ்வொருவரையும், ஈடுபட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, அதனுடைய தலைவர்களுக்காய், நிர்வாகிகளுக்காய், வேதாகம பள்ளிகளுக்காய், பல்வேறு விதமான செயல்பாடுகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பதினா பதினேழாவது ஆண்டில் உம்முடைய அபிஷேகம், உம்முடைய கிருபை பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் அநேக ஊழியக்காரர்களுக்கும் ஊழியங்களுக்கும் பிசிஐ சினாடை நீர் ஆசீர்வாதமாய் வைக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த மீடியா ஊழியத்தையும் இந்த யூடியூப் மினிஸ்ட்ரியையும் கர்த்தர் ஆண்டவரே இந்த மாதத்தில் பெருகச் செய்யும்படியாக, ஆத்துமாக்களை தரும்படியாக, அநேகரை போய் இந்த வசனங்கள் தொடும்படியாக, பூச்சக்கரத்தின் கடைசி வரைக்கும் செல்கிறதே என்று சொல்லப்பட்டது நிறைவேற நாங்கள் செபிக்கிறோம். Jesus வின் மூலமே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென்.